இந்த உறுப்பினர் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னா நம்மை வஞ்சித்து நம்மை புறக்கணிக்கிற, கலாச்சார ரீதியாக எதிரியாக பார்க்கிற, மாட்டாந்தோய் மனப்பான்மையோடு இருந்து கீழடியிலே துவங்கி 100 நாள் வேலைவாய்ப்பு வரையில் எல்லா விஷயத்திலும் நம்மை அடக்கிற, ஒடுக்க நினைக்கிற, புறக்கணிக்கிற ஒன்றிய மோடி அரசுக்கு எதிராக ஒரு மக்கள் இயக்கம் கூட சொல்லலாம். அதை ஒன்றிய அரசு நம்மளை இவ்வளோ நாள் வஞ்சித்ததை மக்களிடத்தில் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, dravida model அரசு எந்த அளவுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறது, எவ்வளோ திட்டங்களை, சாதனைகளை, சட்டங்களை, சிறப்புகளை தமிழ்நாடு முதலமைச்சர் 2021க்கு பிறகு செய்திருக்கிறார். 11 ஆண்டு காலமாக ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு முதுகிலே குத்தி இருக்கிறது அதுவும் தெரிய வேண்டும்காக ஒரு அருமையான பணியை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவருடைய கட்டளை பிரகாரம் நம்முடைய நிர்வாகம் செய்திருக்கு. நம்ம காக்கிற ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டை ஆள வேண்டாமான்னு கேட்ட உடனே பொதுமக்கள் சொல்றது ஸ்டாலின் தான் சார் ஆளணும், ஸ்டாலின் மாதிரி ஒரு ஆள் தான் ஆளணும், அவர் தான் தைரியமாக பேசுகிறாரு, தைரியமாக கேட்குறாரு. இது முதலமைச்சருக்கும் மக்களுக்கும் எந்த அளவுக்கு நெருக்கமும் தொடர்பும் அப்டேட்ல இருக்கிறாங்க மக்கள் என்பதுக்கு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறது மிகப்பெரிய வாய்ப்பு. மத்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டின் மீது எந்த தாக்குதல் நடத்தினாலும், எந்த ஓரவஞ்சனை காட்டினாலும், எவ்வளோ நிதி பகிர்வு கொடுக்காமல் இழுத்து அடித்தாலும், எந்த அளவுக்கு நம்மை அவர்கள் புறக்கணித்தாலும் அவை அத்தனையும் எதிர்த்து நின்று போராடி குரல் கொடுத்து நீதிமன்றம் சென்று வெற்றி பெறுகிற ஒரு தைரியமிக்க முதலமைச்சரை தான் தமிழ்நாடு எதிர்பார்க்கிறது. வணக்கம், நான் உங்கள் சைதை சாதிக், Dravidathin Kural YouTube சேனல் மூலியமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. குறிப்பாக கடந்த 3ஆம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர், செந்தமிழ்நாட்டின் தலைவர், திராவிட இயக்கத்தின் கையிருப்பு அண்ணன் தளபதி அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற திமுகவுடைய உறுப்பினர் சேர்ப்பு இயக்கத்தை மக்கள் இயக்கமாக மாற்றி இல்லந்தோறும் செல்ல வேண்டும், தமிழ்நாட்டின் வாக்காளர்களில் 3இல் 1 பங்கை திமுகவின் உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று ஒரு மகத்தான சிறப்பான மாற்றுக் கட்சிகள் வியந்து பார்க்கிற ஒரு அருமையான ஒரு மக்கள் முன்னெடுப்பை துவக்கி வைத்தார்கள். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக ஏறத்தாழ 68,000 வாக்குச்சாவடி பூத்துகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த 68,000 வாக்குச்சாவடி பூத்தில் இருக்கிற dmk திமுகவுடைய அந்த BL2 ஏஜென்ட்டுகளும் களப்பணியாளர்களும் இன்று வீடு வீடாக சென்று முதலமைச்சரின் அருமை பெருமைகளை, சிறப்புகளை, சாதனைகளை, மத்திய ஏகாதிபத்திய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டிருப்பதை, புறக்கணிப்பதை, மாட்டாந்தை மனப்பான்மையுடன் நடப்பதையெல்லாம் மிக தெளிவாக எடுத்து சொல்லி உறுப்பினர் சேர்ப்பில் ஒவ்வொரு திமுக தொண்டனும் மிக கடுமையாக களத்தில் உழைத்து கொண்டிருப்பதை நேரடியாக பார்க்கிறோம். குறிப்பாக மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உறுப்பினர் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னா நம்மை வஞ்சித்து நம்மை புறக்கணிக்கிற, கலாச்சார ரீதியாக எதிரியாக பார்க்கிற, மாட்டாந்தோய் மனப்பான்மையோடு இருந்து கீழடியிலே துவங்கி 100 நாள் வேலைவாய்ப்பு வரையில் எல்லா விஷயத்திலும் நம்மை அடக்கிற, ஒடுக்க நினைக்கிற, புறக்கணிக்கிற ஒன்றிய மோடி அரசுக்கு எதிராக ஒரு மக்கள் இயக்கம் கூட சொல்லலாம். அதை திமுகவில் போய் நேராக போய் திமுகவில் சேருங்க அப்படின்னா 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி, 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி திமுகவுடைய அமைப்பு ரீதியான தேர்தலுக்காக உறுப்பினர் சேர்க்கை நடைபெறும் அல்லது உறுப்பினர் புதுப்பிப்பு நடைபெறும். அதில் எப்பவுமே 1 கோடி பேர், 1 கோடி 20 லட்சம் பேர், 1 கோடி 50 லட்சம் பேர்னு உறுப்பினர் சேர்க்கை ஆண்டு ஒவ்வொரு முறையும் உயர்ந்து கொண்டே போகிறது. ஆனால் இந்த முறை உறுப்பினர் சேர்ப்புன்றது கொஞ்சம் வித்தியாசமாக சொல்றதை விட கொஞ்சம் சிறப்பாகவே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்து அது எப்படின்ட்டு வழிகாட்டும் செய்திருக்கிறார். பார்த்தீங்கன்னா ஒரு திமுகவுடைய தொண்டர் உறுப்பினர் சேர்க்கறதுக்கு போகிறாருன்னா அவர் கூட 4 பேர் போகிறாங்க. BL2 போகிறாரு, அந்த BLC போகிறாரு, அவங்க கூட இருக்கிற மகளிர் அணி நிர்வாகி போகிறாங்க, ஒரு இளைஞர் அணி நிர்வாகி போகிறாங்க. நேராக போய் அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுதான் மிகப்பெரிய சிறப்பு. இந்த ஒன்றிய அரசுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிற அந்த இடைவெளி, இந்த மாநில அரசு, திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்திருக்கிற அருமை பெருமைகள், திட்டங்கள், சாதனைகள், அதை மக்கள் எப்படி உணர்கிறார்கள், ஒன்றிய அரசு நம்மளை இவ்வளவு நாள் வஞ்சித்ததை மக்களிடத்தில் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, திராவிட மாடல் அரசு எந்த அளவுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறது, எவ்வளவு திட்டங்களை, சாதனைகளை, சட்டங்களை, சிறப்புகளை தமிழ்நாடு முதலமைச்சர் 2021க்கு பிறகு செய்திருக்கிறார். இது சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இல்லைன்னா அப்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இல்லை டிவி பார்க்குறவங்க, பேப்பர் படிக்கிறவங்களுக்கு தெரியும். இல்லத்தில் இருக்கிற தாய்மார்களுக்கு, கிராமப்புறத்தில் இருக்கிற தாய்மார்களுக்கு, அல்லது முதியோர்களுக்கு, வயசானவர்களுக்கு, இல்லை கையிலே தொலை தொடர்பு வசதி இல்லாதவர்களுக்கும் இன்றைய அரசியல் கள நிலவரம் தெரிய வேண்டும். இன்றைய அரசின் சாதனையே தெரிய வேண்டும். இன்று 11 ஆண்டு காலமாக ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு முதுகிலே குத்தி இருக்கிறது அதுவும் தெரிய வேண்டும்காக ஒரு அருமையான பணியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருடைய கட்டளை பிரகாரம் நம்முடைய நிர்வாகம் செய்திருக்கிறது. அப்படி முதல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. உறுப்பினர் சேர்க்க போகிற இடத்துல ஒரு சீட்டு மாதிரி கொடுத்து, எந்த நெருக்கடியான சூழ்நிலையிலும் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா அப்படின்னு உறுப்பினர் சேர்க்க போகிறவர் அந்த சேர்க்க போகிற வீட்டில் போய் அவங்கள பார்த்து கேட்கணும். எந்த சூழ்நிலை வந்தாலும் தமிழ்நாட்டில் மண், மொழி, மானம் காப்பாற்றப்பட வேண்டும். நானே போய் கேட்டேன்னு ஒரு வீட்டிலன்னா யோசிக்கவே இல்லை. அடுத்த செகண்ட் பதில் சொன்னாங்க, நிச்சயமாக காப்பாற்றணும் அப்படின்னாங்க. ஆக முதலமைச்சருடைய எண்ணமும் மக்களுடைய எண்ணமும் எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்றதுக்கு இது ஒரு உதாரணம். உடனே ஆமாம் காப்பாற்றணும், அங்கே போய் டிக் போடணும். அடுத்து ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்குறாங்க. மகளிர் தங்களின் சுய உரிமைகளை பெற்றிடவும் விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களும் நலன் காக்கப்பட வேண்டுமா அப்படின்னா ஒரு அம்மா சொல்லுது எங்ககிட்டயே, நிச்சயமாக காக்கணுங்க, இவர் தான் காக்க முடியும் அப்படின்றாங்க. அது ரெண்டாவது டிக். ஓகே, முதலமைச்சருடைய எண்ணமும் மக்களுடைய எண்ணமும் ஒத்து போகிறது. மாணவர்கள் கல்வி நிதி, மாநில வளர்ச்சிக்காக வழங்க வேண்டிய நிதி பகிர்வு, நியாயமற்ற தொகுதி மறுசீரமைப்பு, கொடுமையான நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகள் போன்றவிலிருந்து தமிழ்நாடு மற்றும் இளைஞர்கள் எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டாமா அப்படின்னோடனே அந்த நுழைவுத் தேர்வு பற்றிலாம் அவங்க ஒன்றும் அடித்த பாமர மக்கள்கிட்ட பெருசாக தெரியல. ஆனால் நீட்டுன்னு சொன்ன உடனே அதை ஒழிக்கணுங்க, நீட்டு வேண்டாம், தமிழ்நாட்டு மாணவர்கள் எதிர்காலம் காப்பாற்றப்படணும்ன்ட்டு ஒரு பாமரர் பதில் சொல்கிறார்கள். ஆக அதையும் அங்கேயும் டிக் பண்ணியாச்சு. அடுத்த கேள்வி இல்லை, டெல்லி அதிகாரத்துக்கு அணிபணியாமல் மாநில தமிழ்நாட்டின் உரிமையை காக்கும் முதலமைச்சர் நம் மாநிலத்தை ஆள வேண்டாமா அப்படின்னு ஒன்று நம்ம ஒரு தமிழ்நாட்டு உரிமைகளை காக்க நம்ம காக்கிற ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டை ஆள வேண்டாமான்னு கேட்ட உடனே பொதுமக்கள் சொல்றது ஸ்டாலின் தான் சார் ஆளணும், ஸ்டாலின் மாதிரி ஒரு ஆள் தான் ஆளணும், அவர் தான் தைரியமாக பேசுகிறாரு, தைரியமாக கேட்குறாரு. மக்கள் எந்த அளவுக்கு தெளிவாகவும் விழிப்புணர்வாக இருக்கிறாங்கன்றதுக்கு இந்த பதில் ஒரு சாட்சி. அடுத்து கேட்குறோம் நம்ம, இவை அனைத்தும் சாத்தியப்பட்ட மற்றும் நிலையான ஆட்சியை வழங்கிட அனுபவமிக்க மு.க. ஸ்டாலின் போன்ற ஒரு தலைவரால் தான் முடியும் நினைக்கிறீங்களான்னு கேட்ட உடனே நிச்சயமா அவரால் தான் சார் முடியும். இது முதலமைச்சருக்கும் மக்களுக்கும் எந்த அளவுக்கு நெருக்கமும் தொடர்பும் அப்டேட்ல இருக்கிறாங்க மக்கள் என்பதுக்கு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அடுத்து, அப்படியானால் நம் மாநிலத்தின் கோடிக்கணக்கான குடும்பங்களுடன் தாங்களும் தங்கள் குடும்பமும் ஓரணியில் தமிழ்நாடு என்று கரம் கோர்க்க விரும்புகிறீர்களா? அது நம்மளாலும் எப்படி கேட்குறாங்கன்னா, முதலமைச்சர் ஒரு அணியில் திரளணும்னு சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் உறுப்பினர் சேர்க்குறோம், நீங்கள் ஒரு அணியில் வரீங்களா, திமுக உறுப்பினராக ஆவறீங்களான்னு கேட்டதுக்கு இது வரைக்கும் பல லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் கடந்த 3ஆம் தேதி துவங்கி இந்த 7ஆம் தேதிக்குள்ளேயே லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் எப்படி ஆட்சி நடத்த வேண்டும், எப்படி நிர்வாகம் நடத்த வேண்டும், மக்களின் தேவைகளை அறிந்து எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும், சொன்ன வாக்குறுதி எப்படி நிறைவேற்ற வேண்டும், மத்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டின் மீது எந்த தாக்குதல் நடத்தினாலும், எந்த ஓரவஞ்சனை காட்டினாலும், எவ்வளோ நிதி பகிர்வு கொடுக்காமல் இழுத்து அடித்தாலும், எந்த அளவுக்கு நம்மை அவர்கள் புறக்கணித்தாலும் அவை அத்தனையும் எதிர்த்து நின்று போராடி குரல் கொடுத்து நீதிமன்றம் சென்று வெற்றி பெறுகிற ஒரு தைரியமிக்க முதலமைச்சரை தான் தமிழ்நாடு எதிர்பார்க்கிறது. ஆக மக்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள், தெளிவாக இருக்கிறார்கள். நாம் தான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உறுப்பினர் சேர்ப்போம், வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. வணக்கம்.